இன்னைக்கு சிவராத்திரி, சிவபெருமானுடைய அருள் பெற உகந்த நன்னாள். இந்த நன்னாளில் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறது நம்மளுடைய ஏழு ஜென்ம பாவம் போக்கி நமக்கு முக்தி தர துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரம். இந்த துவாதச ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரத்தை நமக்கு அருளியது பகவான் வேதவியாசர். சிவ மகாபுராணத்தில் அருளியிருக்காரு. பிற்காலத்தில் வந்த ஆதிசங்கர பகவானும் இந்த ஜோதிர்லிங்கத்தை தரிசனம் பண்ணி ஸ்தோத்திரம் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த ஜோதிர்லிங்கத்தை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் விளக்கத்தோட பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த ஸ்தோத்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சௌராஷ்டிரே சோமநாதம் ச ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனம் உஜ்ஜைன்ய மகாகாலே ஓம்காரே அமலேஸ்வரம் பர்ல்யம் வைத்தியநாதம் ச டாகினீயாம் பீமசங்கரம் சேதுபந்தேஷு ராமேஷம் நாகேஷம் தாருகாவனே வாரணஸ்ய து விஸ்வேஷம் த்ரயம்பகம் கௌதமீ தடே ஹிமாலயே து கேதாரம் குர்மேஷாம் ச சிவாலயம். ஏதானி ஜோதிர்லிங்கானி சாயம் பிராத்த பட்டே நரஹ சப்தஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணே வினஷ்யதி. திருப்பியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். சௌராஷ்டிரே சோமநாதம் ச ஸ்ரீசைலே மல்லிகார்ஜுனம் உஜ்ஜைன்ய மகாகாலே ஓம்காரே அமலேஸ்வரம் பர்ல்யம் வைத்தியநாதம் ச டாகினீயாம் பீமசங்கரம் சேதுபந்தேசு ராமேஷம் நாகேஷம் தாருகாவனே வாரணஸ்ய து விஸ்வேஷாம் த்ரயம்பகம் கௌதமீ தடே ஹிமாலயே து கேதாரம் குர்மேஷாம் து சிவாலயே. ஏதானி ஜோதிர்லிங்கானி சாயம் பிராத்தே பட்டே நரஹ சப்தஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணே வினஷ்யதி. இப்போ நம்ம ஜோதிர்லிங்கத்தை பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த ஜோதிர்லிங்கத்தை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் ஜோதிர்லிங்கம் சோம்நாத் ஜோதிர்லிங்கம். இது குஜராத் மாநிலத்தில் சௌராஷ்டிரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இது சந்திர பகவான் சாபம் நீங்க வழிபாடு பண்ணப்பட்ட திருத்தலம். அது மட்டும் இல்லாமல் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் அம்பாளுடைய வயிறு விழுந்த இடம். ரிஷபராசிக்காரங்க இந்த ஜோதிர்லிங்கத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்ப உகந்தது. இரண்டாவது ஜோதிர்லிங்கம் மல்லிகார்ஜுன சுவாமி ஜோதிர்லிங்கம். இது ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீசைலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நந்தி பகவான் பிறந்து வளர்ந்து தவம் செய்த திருத்தலம். அது மட்டும் இல்லாமல் அர்ஜுன பகவான் ஆனப்பட்டவர் பாசுபத அஸ்திரத்துக்காக வேண்டி தவம் செய்த திருத்தலம்.
அப்பர் பெருமான், சுந்தரர், சம்பந்தமூர்த்தி இவங்க மூவராலையும் பாடல் பெற்ற திருத்தலம். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் அம்பாளினுடைய கழுத்து விழுந்த திருத்தலம். கன்னிராசிக்காரங்க இதை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே உகந்தது. மூணாவது ஜோதிர்லிங்கம் மகாகாலேஸ்வரர். இவர் மத்திய பிரதேசத்தில் உஜ்ஜயினி அப்படிங்கிற இடத்துல வீற்றிருக்காரு. ஏழு முக்தி தர திருத்தலங்களில் ஒன்றான உஜ்ஜயினியில் இருக்கார். மகாபாரதம், ஸ்கந்த புராணம், சிவபுராணம் இது போன்ற புண்ணிய நூல்களில் மகாகாலேஸ்வரரை பற்றி ரொம்பவே வெகு விமர்சையாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துஷாசன் அப்படிங்கிற ஒரு ராட்சசனை அழித்து சிவபெருமான் விசாலன் அப்படிங்கிற அந்தணனுக்கும் அந்த ஊர்க்காரங்களுக்கும் அவர் அருள் கொடுத்துருக்காரு. துலா ராசிக்காரங்க இந்த மகாகாலேஸ்வரரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறந்தது. அடுத்த ஜோதிர்லிங்கம் ஓம்காரேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். இவர் ஆனப்பட்டவர் மத்திய பிரதேசத்தில் சிவபுரி அப்படிங்கிற இடத்துல இருக்கார். ஒரு சமயம் விந்தியமலை ஆணவத்தோடு இருக்கும்போது அகத்திய மாமுனிவர் தன்னுடைய திருக்கரங்கள் கொண்டு விந்திய மாமலையினுடைய உயரத்தை குறைச்சாரு. அதனால வருத்தப்பட்ட விந்திய மாமலை அகத்திய மாமுனிவரை சரணடைய அகத்திய மாமுனிவர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருக்க சொல்ல, அதனால ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துடைய சொரூபமாக சிவபெருமானை விந்தியமலை தியானிக்க விந்தியமலைக்கு சிவபெருமான் அருள் கொடுத்தவர் தான் ஓம்காரேஸ்வரர். அது மட்டும் இல்லாமல் அமரேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு லிங்கமும் அங்கே இருக்குது. கடகராசிக்காரங்க இந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷம். அடுத்த ஜோதிர்லிங்கம் ஆனப்பட்டது வைத்தியநாத சுவாமி. இவர் ஆனப்பட்டவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பர்லி அப்படிங்கிற இடத்துல இருக்கார். ஒரு டைம் ராவணன் ஆனப்பட்டவர் தவம் பண்ணும் பொழுது சிவபெருமானுக்கு தன்னுடைய ஒன்பது தலைகளையும் காணிக்கையாக கொடுக்க, ஒரு வைத்தியர் எப்படி தன்னை நம்பி வந்தவங்கள உயிர் பழைக்க செய்வாரோ அதே போல் ராவணனுடைய பத்து தலைகளையும் கொடுத்து ராவணனை உயிர் பிழைக்க செய்து ராவணனுக்கு வரத்தையும் சிவபெருமான் கொடுப்பாரு. அதனால இவருக்கு வைத்தியநாத் சுவாமி அப்படிங்கிற திருநாமம் வந்தது. கங்கை நதி ஆனப்பட்டது தன்னுடைய பாவங்கள் நீங்க வழிபாடு பண்ணப்பட்ட மூர்த்தியும் இவர் தான். சிம்ம ராசிக்காரங்க இவரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே உகந்தது. அடுத்த லிங்கம் பீமசங்கர ஜோதிர்லிங்கம். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனே அப்படிங்கிற இடத்துல டாகினி அப்படிங்கிற ஊரில் இருக்கார். கும்பகர்ணனுடைய மகனான பீமன் அப்படிங்கிற ஒரு அசுரன் ரொம்பவே எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்க எல்லாரும் சிவபெருமான சரணடைய, அப்போது சிவபெருமான் அந்த பீமன்கிற அசுரனை அழித்து அந்த ஊருக்கு நல்லது செஞ்சதுனால இவருக்கு பீமசங்கரர் அப்படிங்கிற திருநாமம் வந்தது. சிவபெருமானுடைய கோபத்திலேருந்து வேர்வை துளிகள் எல்லாமே ஒரு நதியாக பீம நதியாக இந்த இடத்துல ஓடுது. மகர ராசிக்காரங்க இந்த பீமசங்கர மூர்த்தியை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே உகந்தது.
அடுத்த ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரர். தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி அப்படிங்கிற ராமேஸ்வரர். ராமேஸ்வரர் ஆனப்பட்டவர் சீதாதேவியினுடைய திருக்கரங்களால் பூஜை பண்ணப்பட்டவர். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தினாலையும் பூஜை பண்ணப்பட்டவர். ஆதிசங்கர பகவான் ஆனப்பட்டவர் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டா பண்ண இடத்துல ராமேஸ்வரரும் ஒரு முக்கியமானவர். அப்பர் பெருமானாலையும் சம்பந்தர் பெருமானாலையும் பாடல் பெற்ற திருத்தலம். மேஷ ராசிக்காரங்க இவரை வழிபாடு பண்ணுறது நல்லது. அடுத்த லிங்கம் ஆனப்பட்டது நாகேஸ்வர ஜோதிர்லிங்கம். குஜராத் மாநிலத்தில் தாருகாவனம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஜோதிர்லிங்கம் தான் நாகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். ஒரு டைம் தாருகா அப்படிங்கிற அசுரன் ஆனப்பட்டவன் எல்லாருக்கும் தொந்தரவு கொடுக்க தேவர்களும் முனிவர்களும் ஈசனை சரணடைய ஈசன் ஆனப்பட்டவர் தாருகனை அழிக்கிறாரு. அப்போது தாருகன் தன்னுடைய இறுதி ஆசையாக இந்த இடத்துக்கு தான் நாகங்களுக்கு அரசனாக இருந்ததாகவும் தன்னுடைய பேர்லேயே இந்த இடம் விளங்கணும் அப்படின்னு வேண்டவே அப்போது சிவபெருமான் நாகேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடவே இங்கே அருள் பாலிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பிற்காலத்தில் ரிஷிகள் சித்தர்கள் ஆணவம் கொண்டபோது சிவபெருமான் பிச்சாட மூர்த்தியாக வந்து பாம்பு புத்துக்குள்ளே மறையவே அப்போது சித்தர்கள் ரிஷிகள் அந்த பாம்பு புத்தை களையும் போது ஒரு சிவலிங்கமும் அதை காவல் காக்கிறதுக்கு ஒரு நாகமும் இருந்தது. அதனால இவருக்கு நாகேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் வந்தது. மிதுன ராசிக்காரங்க இவரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்தது. அடுத்த ஜோதிர்லிங்கம் ஆனப்பட்டது வாரணாசி அப்படின்னு சொல்கிற காசியில் இருக்கிற விஸ்வநாத சுவாமி. ஏழு முக்தி தர திருத்தலங்களில் ஒரு முக்கியமான மூர்த்தி. சனி பகவான் தவம் செஞ்சு உருவாக்கின ஜோதிர்லிங்கம் தான் விஸ்வநாத மூர்த்தி. அது மட்டும் இல்லாமல் பகவான் நாராயணரும் தவம் செஞ்சு இவரை வழிபாடு பண்ணியிருக்காரு. அம்பாளுடைய செவி குண்டலங்கள் விழுந்த ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தில் ஒரு முக்கியமான பீடம். தனுஷ் ராசிக்காரங்க இவரை வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்த லிங்கம் திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாசிக் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பிரம்மகிரி, நீலகிரி, கலகிரி அப்படிங்கிற மூன்று மலை சிகரங்கள் நடுவில் கௌதம மகரிஷியினால் வழிபாடு பண்ணப்பட்ட மூர்த்தி தான் திரியம்பகேஸ்வரர் ஜோதிர்லிங்கம். மீன ராசிக்காரங்க இவரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்த ஜோதிர்லிங்கம் கேதார்நாத் ஜோதிர்லிங்கம். கேதார்நாத் சுவாமி ஆனப்பட்டவர் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ருத்ரபிரயாக் அப்படின்னு அழைக்கப்படுற கேதார்நாத் அப்படிங்கிற இடத்துல இருக்கார்.
சம்பந்த பெருமானாலையும் சுந்தரமூர்த்தினாலையும் பாடல் பெற்ற திருத்தலம். அம்பிகை ஆனப்பட்டவங்க ஈசனை அடையணுங்கிறதுக்காக பார்வதி தேவியா தவம் செஞ்ச இடமானப்பட்டது கேதார்நாத் ஜோதிர்லிங்கம். கும்பராசிக்காரங்க இந்த ஜோதிர்லிங்கத்தை வழிபாடு பண்ணப்பட்டது ரொம்ப சால சிறந்தது. கடைசி ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணேஸ்வர் ஜோதிர்லிங்கம். மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத் அப்படிங்கிற இடத்துல இந்த லிங்கம் அமையப்பெற்றிருக்கு. இவருக்கு கும்பேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமமும் இருக்குது. அம்பிகை ஆனப்பட்டவங்க ஈசனை வழிபாடு பண்ணப்பட்ட ஒரு திருத்தலம் தான் கிருஷ்ணேஸ்வர் அப்படிங்கிற ஒரு திருத்தலம். ஒரு டைம் அம்பிகை ஆனப்பட்டவங்க கையில் குங்குமத்தை ஈசனை நினச்சி வைக்கும்போது அதில் கொஞ்சோண்டு கீழே பூமியில் சிந்தும்போது அந்த சிந்தின கொஞ்சம் கொஞ்சம் குங்கும தூளானப்பட்டது லிங்கமாக ஆத்மலிங்கமாக மாறிடுச்சு. அந்த ஆத்மலிங்கம் கிருஷ்ணேஸ்வர் ஆத்மலிங்கம். விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஆத்மலிங்கத்தை வழிபாடு பண்ணப்பட்டது சிறந்தது. யார் இந்த பன்னிரெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தோத்திரத்தை தினமும் சொல்கிறாங்களோ அவங்களுடைய பாவம் நீங்கி முக்தி பெறுவார் அப்படிங்கிறது பகவான் வேத வியாசரனுடைய வாக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.